ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர நாற்பதாவது பாடல். இந்த பாடல் பூர்வ புண்ணியம் பலன் தர சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சிற் காணுதற் கண்ணியள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமே. இந்த பாடலோட பொருள், ஒளி பொருந்திய நெற்றியுடையவள் அபிராமி, தேவர்களும் வணங்க வேண்டும் என்ற நினைப்பை உண்டு பண்ணக்கூடியவள், அறியாமை நிறைந்த நெஞ்சுடையாருக்கு எளிதில் புலப்படாதவள், என்றும் கன்னியானவள். இப்படிப்பட்டவளை நான் அண்டிக் கொண்டு வணங்க எண்ணினேன். இதுவே நான் முற்பிறவிகளில் செய்த புண்ணியமாகும் அப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை துதித்து பாடுறாங்க. நாமளும் அபிராமி அன்னையை துதித்து தினமும் Abirami Andhadhi பாடல்கள் பாடி வரணும். அதனால அபிராமி அன்னையோட அருள் பெறலாம். நல்ல ஒரு வாழ்க்கையை அன்னை அமைச்சு கொடுப்பாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.